நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வணக்கம், சுமதி சமையல். இப்போ நம்ம கொத்தரங்காய் பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு தண்ணியை சூடு பண்ணியிருக்கேன். கொத்தரங்காய் கட் பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி சைஸ் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் வாய்வு இது, அதனால் லைட்டாக தண்ணியில் போட்டு ஒரு முக்கால் பாகம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். சும்மா கொஞ்ச நேரம் ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். காய் வெந்துருச்சுப்பா. காய் வெந்துருச்சு பாருங்கள். ஒரு முக்கால் பதத்துக்கு மேலே வெந்துருச்சு. இதை வடிகட்டிக்கலாம். கொத்தவரங்காய் தாளிச்சிக்கலாம்ப்பா. எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடலப்பருப்பு போட்டுக்கலாம். உளுந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு மூணு, வரமிளகாய் ரெண்டு போட்டிருக்கேன்ப்பா. அது ஃபுல்லாக அப்படியே முழுசாக போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணேன், அதையும் போட்டுக்குவோம். நல்லா வணக்கிக்கலாம். அவ்வளோதான்ப்பா, ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். ரொம்ப ஈஸி சமையல் வேறு. இது வாய்வு, அதனால் தண்ணி வடிகட்டியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. கொத்தவரங்காய் போட்டுக்கலாம்ப்பா. நல்லா தண்ணியை வடிகட்டிடுங்க. வாய்வாக இருக்குங்கிறதுனால தான் நான் தண்ணி வடிகட்டிட்டு போடுறேன். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருக்குது. தண்ணியெல்லாம் இல்லை பாருங்கள். தண்ணி இருந்ததுன்னா சத சதன்னு இருக்கும், நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்சிருச்சுப்பா. இப்போ இது தேங்காய் போட்டுக்கலாம். மற்ற மசாலாலாம் நான் எதுவும் போடலை, வெறும் தேங்காய் மட்டும்தான் போட்டிருக்கேன். நிறைய தேங்காய் போட்டால் நல்லாயிருக்கும். தேங்காய் பிடிக்காதவங்க கடலை வறுத்து அதை நுணுக்கி போட்டுக்கோங்க.
பொரியலாக இருக்கவும் நான் இதோட முடிச்சிட்டேன். மசாலா ஐட்டம் எதுவும் சேர்க்கவே இல்லை. நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.